நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான HF சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதியிலிருந்து. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா அழகிய HF சினை மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. என்னோட கணிப்படி இன்னும் மடி எடுக்கலிங்க. அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாகவே டைம் எடுக்குங்க கன்று போடுறதுக்கு. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியான மாடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேய்ச்சல் இருக்கக்கூடிய மாடுங்க. விவசாய இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் மல்லூருங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 72,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 72,000 சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.